வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பேசியிருந்த ஒரு விடயம் என்பது தற்போது பெருமளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்களுடைய தாக்குதலும் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுடைய தாக்குதலும் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்களான தாக்குதலுமே தைலாபுரம் பக்கம் தற்போது திரும்பி இருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஐயா drramadoss அவர்களுடைய பிறந்த நாள் விழா என்பது அவருடைய கல்லூரியில கொண்டாடப்பட்டது. இந்த விழாவின் போது மருத்துவர் ஐயா drramadoss அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னாக்க, இடஒதுக்கீடு குறித்த விடயம் தான். அதுல அந்த கோபத்தினுடைய உச்சிக்கே சென்று பல்வேறு முறை நான் வந்து இடஒதுக்கீடு தொடர்பா முதல்வர்கிட்ட பேசிட்டேன், இனியும் நான் பேசணுமா, இடஒதுக்கீடு என்ன உங்க அப்பா விட்டு சொத்தா, நான் அதையா கேட்கிறேன், நான் உன்கிட்ட வந்து நிக்கணும்னு நீ நினைக்கிறியா, எத்தனை தடவை நான் வந்து உன்னை பாக்குறது, தலைமைச் செயலகம் வந்து உன்கிட்ட இடஒதுக்கீடு கேட்கறது எனக்கு அவமானமா இருக்குது, எனக்கு வெக்கமா இருக்குது, இன்னமும் நான் உன்கிட்ட கேட்டுட்டே இருக்கணும்னு நினைக்கிறியா, இனிமேட்டு நான் கேட்க மாட்டேன், பெரும் போராட்டத்தை நடத்தும்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த விடயத்தை ஊடகங்கள் எந்த அளவுக்கு பெரிதுபடுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு வேறு மாதிரியான நோக்கத்தோடு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா ஊடகத்திலுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஐயா அவர்கள் பேசியிருந்ததை வச்சுதான் டிபேட் பண்றாங்க, கன்வர்சேஷன் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அதுலயும் சில பேர் பெரிய பெரிய பத்திரிகையாளர் சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, ஐயா அவர்களின் மீது அப்பேற்பட்ட வன்மத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முக்கியமான ஊடகத்துல ஒரு ஆறு பேர் உட்கார்ந்து பேசுறான். என்ன பேசுறான்? ஐயோ பாருங்க, ராமதாஸ் அவர்கள் ரவுடி மாதிரி பேசுறாரு, ராமதாஸ் அவர்கள் ஒரு வன்மவாதி பேர் பேசுறாரு, இப்படிதான் பேசுவாங்களா, இப்படிதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுவாரா, இது அநாகரிகமான பேச்சு இல்லையா, முதல்வரை ஒருமையில பேசலாமா, முதல்வரை உங்க அப்பா விட்டு சொத்துன்னு கேட்கலாமான்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் ஏறத்தாழ சொல்லணும் அப்படின்னா தைலாபுரம் தோட்டத்தையே இந்த பத்திரிகையாளர்கள் முற்றுகையிடக்கூடிய அளவிற்கு. முற்றுகை அப்படின்னாக்க ஒண்ணு சேர்ந்து போய் சூழறது மட்டும் முற்றுகை கிடையாது, ஊடக முற்றுகைன்னு ஒண்ணு இருக்குது. ஒரு விடயம் இருக்குதுன்னா அந்த விடயத்தை மட்டுமே முற்றுகையிட்டு சூழ்ந்து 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 அது எதற்காக பேசப்பட்டது, ஏன் பேசப்பட்டது, அத்தகைய பேச்சுக்கள் வருவதற்கான காரணம் என்ன, எந்த வகையிலான ஆதங்கத்தில் பேசப்பட்டது என்பது குறித்து விவாதத்தை மேற்கொள்ளாமல் ஐயோ பேசிட்டாரு, ஐயோ பேசிட்டாரு, இப்படி பேசலாமா, அப்படி பேசலாமா. அதுல இந்த ஐயநாதன், இந்த துரை ராம வீரசாமின்னு ஒருத்தன் இருக்கிறான் அவன், அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தன் இருக்கிறான் அவன், அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த பிஸ்மி வலையொலி பேச்சுன்னு ஒருத்தன் இருக்கிறான் அவன், இன்னும் எண்ணற்ற பல்வேறு பேர்கள் உட்கார்ந்துக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் மூத்த அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள். இவனுக்கு என்னமா பேசுறானுங்க.
ஒரு விவாதம் நடக்குது, ஆறு பேர் உட்கார்ந்து பேசுறான். அந்த ஆறு பேர்ல ஒருத்தர் கூட பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவங்க கிடையாது. எல்லா திமுகவினுடைய ஆதரவாளர்கள், எல்லா திமுகவினுடைய அனுதாபிகள். இவனுங்களுக்குள்ளே பேசிக்கிறதுக்கு எதுக்கு விவாதத்தை நடத்தணும்? எதுக்கு நடத்தணும்? ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்க? இத்தனை நாட்களா கேட்டுட்டு இருக்க, இத்தனை மாதங்களா கேட்டுட்டு இருக்க, இத்தனை ஆண்டுகளா கேட்டுட்டு இருக்கிற, நான் தலைமைச் செயலகத்துக்கு வந்து உங்களுக்கு அரை மணி நேரம் பாடம் எடுத்தேன், நான் எத்தனையோ முறை உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன், தம்பி ஸ்டாலின் இடஒதுக்கீடு கொடுப்பாருன்னு சொன்னனே, அது உங்களுடைய செவிகளுக்கு எட்டப்படவில்லையா? போராட்டம் அவசியம் இருக்காது, அதற்கு முன்பாகவே திமுகவினுடைய அரசு நிச்சயமாக இடஒதுக்கீடு கொடுக்கும்னு சொன்னனே, அது உங்களுடைய செவிகளுக்கு எட்டப்படவில்லையா? அப்ப நான் வந்து கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? ஐயாவுடைய ஆதங்கம் என்ன? நான் உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? கெஞ்சியும் பார்த்துட்டேன், வேண்டுகோளும் விட்டுட்டேன், வலியுறுத்தியும் பார்த்துட்டேன், இது வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியலன்றதுனாலதான் ஐயா அவர்கள் அன்னைக்கு அப்படி பேசினாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? ஏன் திமுக காரன் எவனும் ஒருமையில பேசுறதே கிடையாதா? திமுக இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாமே மேடை பேச்சாளர்களை எவ்வளவு இழிவான வார்த்தைகளை பேசியிருக்காங்கன்னு எங்களால காட்ட முடியும். கேவலமாக கலைஞர் அவர்களே பேசியிருக்கிறார், அவ்வளவு கொச்சைத்தனமா பேசியிருக்கிறார். ஆனா இது இனத்தினுடைய ஒரு வலி, ஒரு ஏக்கம், ஒரு கனவு, மிகப்பெரிய வேதனை. என் இனத்துக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல, நான் இன்னும் போராடிக்கிட்டு இருக்கிறேன், நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னுடைய வயது முதிர்ந்தும் கூட இந்த இடஒதுக்கீடை நான் இன்னும் இந்த சமுதாயத்துக்கு முழுமையாக பெற்றுத்தர முடியவில்லையே என்கிற ஆதங்கத்துல ஐயா பேசுறாரு. அதை பெரிதிப்படுத்துறான், அதை அப்படி இப்படிங்கிறான். எவ்வளவு ஒரு கேவலமானது. அதுவும் இந்த விசிகாவை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ரொம்ப பேசுறீங்க, அதாவது அவசியமே இல்லாத ஒண்ணு. உங்களுக்கும் மருத்துவத்துறையில மத்தியில இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதற்காக நீங்க விழா எடுத்ததெல்லாம் கொஞ்சம் நினைவில் கொள்ளுங்க. வன்முறையை தூண்டுகிறார் ராமதாஸ், சாதி வெறியை தூண்டுகிறார் ராமதாஸ். முதல்ல ராமதாசன் பேர் சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்காடா? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. திமுக காரனுக்கா இருந்தாலும் பிற கட்சிக்காரனுக்கா இருந்தாலும் சரி, ஐயாவுடைய பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்குதா? பத்துக்கு பத்து ரூம்ல நாலு பேர் உட்காந்துட்டு பேசிட்டா நீங்களா என்ன பெரிய புரட்சியாளர்களா? ஆ புரட்சியாளர்களா? பார்க்கக்கூடியவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா இன்னொரு விஷயத்தையும் வலியுறுத்துறார். தமிழகத்துல அனைத்து தரப்பு மக்களுக்குமான இடஒதுக்கீடு தேவை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்றாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி எந்த கட்சி போராட்டம் பண்ணுது? பாமக தவிர்த்து சொல்லுங்க பார்ப்போம். ஆக இப்படியான ஒரு தலைவரை இப்படியா இழிவுபடுத்துவது? பத்திரிகையாளர்கள் கருத்து சுதந்திரம் என்பதன் பெயர்ல கருத்துக்களை திணித்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய வன்மத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய எண்ணோட்ட செயல்பாட்டை நீங்கள் அதுல புகுத்தி கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயல். ஜனநாயகத்தினுடைய நான்காம் தூண் என்று சொல்லக்கூடிய ஊடகங்கள், ஜனநாயகத்தினுடைய போர் வீரர்கள் என்று சொல்லக்கூடிய ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாமே இப்படி பேசுவதா? இப்படிதான் உங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிக்கொண்டு வருதா? மிக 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 இழிவான, கீழ்த்தரமான, கேவலமான செயல் இதெல்லாம். எல்லா வீடியோவும் பார்க்கிறோம், பெரிய இவனுங்க மாதிரி பேசுறானுங்க எல்லாம். இது மிக மிக ஆபாசமான பேச்சு. யார் இந்த ஊடகவியலாளர்கள் பேசுறதெல்லாம்? ஐயா ஒருமையில பேசுறானுங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மருத்துவர் ஐயா அவர்கள் இப்பதான் கொஞ்சம் ரிட்டர்ன் ஆயிருக்கிறாங்க.
அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது வேற மாதிரி மாத்தணும்னு எவனாவது முடிவு பண்ணிட்டீங்க. ஐயா அவர்கள் சொன்னதுதான், அண்டம் கிடுகிடுங்க தான். இந்த அண்டத்தையே கிடுகிடுக்க வைக்க எங்களால முடியும். இது ஏதோ ஒரு வன்முறை பேச்சு, இது ஒரு கலவரத்தை தூண்டுகிற பேச்சு அல்ல. வாழையடி வாழையாக வியர்வை சிந்துகிற ஒரு இனத்தின் மாபெரும் குரல், மாபெரும் ஏக்கம். என்றாவது தணிந்து விடாதா எங்களுடைய ஏக்கம் என்று நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அத்துணை போராட்டத்தை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். எந்த பத்திரிகைக்காரன் வேணாலும் வா, எந்த ஊடகவியலாளர் வேணாலும் வா, தார்மீக ரீதியான விவாதத்தை மேற்கொள்வோம். அதை விடுத்து விட்டு தைலாபுரம் தோட்டத்தை ஒரு வன்முறை தோட்டமாக சித்தரிக்காதீர்கள். மருத்துவர் ஐயா அவர்களை ஒரு கலவரத்தை தூண்டுகிறார் என்பது போன்ற சித்தரிப்புகளை உருவாக்காதீர்கள் என்பதை எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.